வணக்கம் நண்பர்களே, லைன்ஸ் மீடியாவுக்கு நீங்கள் அளித்து வரும் ஆதரவுக்கு மிக்க நன்றி. தொடர்ந்து எங்களுடன் இணைந்திருங்கள். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு பகிருங்கள். நாம் இணைந்து பயணிப்போம்.
லைன்ஸ் மீடியா உறவுகளுக்கு வணக்கம். இன்றைய அரசியல் களம் நிகழ்ச்சிக்கு தங்களை அன்போடு வரவேற்கிறோம். நான் வணக்கண்ணா.
வணக்கம் சின்னா.
நான் திரும்புகிற திசையெல்லாம் நாய் கடி, நாய் நாயினே இருக்குது.
ஆமாம் ஆமாம், உங்களுக்கு வேற நாய் பிடிக்காது.
ஆமாம், பிடிக்காது, ஏற்கனவே சொல்லியிருக்கேன்.
பிடிக்காதுன்னு இல்லை, பயம்.
பயம், நாய் மேலே கண்டிப்பாக பயம்.
ஆமாம்.
இப்போ இந்த மாதிரியான செய்திகள் பார்க்கும்போது பொதுவாகவே எல்லாருக்குமே பயமாக இருக்குது. தெருவில் நிறைய தெரு நாய்கள் இருக்குது, வீட்டு நாய். ஃபஸ்ட்டு அந்த வீட்டு நாயை பார்த்தா பயமாக இருக்கும்.
ம்.
இப்போ தெரு நாயை பார்த்தா உண்மையாக பயமாக இருக்குது.
ஓ,
ஸோ மக்களை மாதிரி ரொம்ப பீதியாகவும் இருக்குது. இது எப்படி ஹேண்டில் பண்ணுறது என்னன்னே தெரியலண்ணா. அது
ஆமாம், ஒரு தர்ம சங்கடமான கேள்வி. அதை இந்த சப்ஜெக்டே என்ன அளவில் ஒரு தர்ம சங்கடமான விஷயமா இருக்குது.
ம்
ஏன்னா எனக்கு வந்து ரொம்ப நெருங்கிய நண்பர்கள் வந்து நாய்கள் தான். பால்ய காலத்துலேருந்து இப்போ வரைக்கும் என் கூட எப்போதும் நாய்கள் இருந்துக்கிட்டே இருக்கும். நான் மனிதர்கள் கூட அதிகமாக உறவாடுறது உரையாடுறதை விட நாய்கள் கூட தான் ரொம்ப நெருக்கமாக இருப்பேன். என் வீட்டில் எப்பவும் நாய்கள் இருக்கும். எனக்கு ரொம்ப பிடித்தமான விலங்கு வந்து ஆமாம்.
இப்போ நீங்கள் தான் இதுக்கு பதில் சொல்லணும்.
அதனால் அதனால தான் நான் சொன்னேன் இது தர்ம சங்கடமாக இருக்குது. ஏன்னா இது என்னுடைய நெருங்கிய நண்பன், அவன் உயிருக்கு ஒரு ஆபத்தாகவும் இருக்குது, அதே சமயம் அவனால் சமூகத்துக்கு ஒரு ஆபத்து இருக்குது.
ம்
இதில் ரெண்டில் எதை முடிவு பண்ணுறது, யார் முக்கியம் அப்படிங்கிற இது. அதே இதுக்கு வந்து நம்ம வந்து மனிதனா நாய்களா அப்படிங்கிற கோணத்தில் இதை பார்க்க வேண்டிய அவசியம் இருக்குது.
ம்
ஏன்னா வெறுமனே வந்து நாய் ஆர்வலராக நான் பேச ஆரம்பித்தா அப்போ மனுஷன் முக்கியம் இல்லையான்னு, இல்லை மனிதனுடைய இதிலிருந்து ப பேச ஆரம்பித்தா அப்போ நம்மளை மாதிரியான ஒரு சக ஜீவன் வந்து முக்கியம் இல்லையா அப்படிங்கிறது.
ம்
அதை நான் ரெண்டுக்கும் பேலன்ஸாக நடுநிலையாக ஒன்று இருக்க முடியாது.
கண்டிப்பாக.
ஆனால் சரி தவறு அப்படிங்கிறதுலேருந்து பார்க்கலாம். இப்போ நாய் வந்து ஆதியிலிருந்து நம்ம மனிதனுடைய வேட்டை காலத்துலேருந்து, மனிதன் வேட்டையாடி இதிலிருந்து வந்ததுலேருந்து மனிதனுக்கு மிக நெருக்கமான ஒரு நண்பன் நாய் தான். மற்ற எல்லா விலங்குகளையும் அவன் வந்து அடிமைப்படுத்துறதுக்கு, தன் வசப்படுத்துறதுக்கு மிக உறுதுணையாக இருந்த ஒரு விலங்குன்னா அது நாய் தான்.
ம்
அதான் மனிதனை நம்பி எவ்வளோ விலங்குகள் வந்து நம்பி வந்திருக்க முடியாது. மனிதன்கிட்ட அது வந்து வசப்பட்டிருக்கும். ஆனால் மனிதனை நம்பி ஆதியிலிருந்து நம்ம கூட ஒரு சிங்கம் வராது, ஒரு புலி வராது, அது நம்ம கூட ஃப்ரெண்டாக அப்படி வராது.
ம்
ஆனால் நாய்கள் மட்டும்தான் நம்ம கூட இருக்குது. ஏன்னா நாய்களை தான் நம்ம வந்து அதை குட்டியிலேருந்து எடுத்து பழக்கியிருக்கலாம், இல்லை அதை வந்து அதை ஆரம்பத்துலேருந்தே அது வந்து நம்ம கூட இதாக இருக்கலாம், எளிதில் அது வந்து வசம் மிங்கிளாக இருக்கக்கூடிய.
ஈஸியாக மிங்கிள் ஆகிடுது மனுஷன் கூட.
அது ஒரு ஓநாய் வம்சம்தான்.
ம்
நாய்ங்கிறது இதாக இருக்குல்ல, அது ஓநாயிலிருந்து தான் வர்றது. அதில் அதை வந்து நம்ம பழக்கினோடனே அது நாயாயிருது. ஓவை தூக்கிட்டோம் நாயாயிருது, அவ்வளோதான். அதுக்கு நம்ம வீட்டு உணவு சாப்பாடுகள் கொடுக்குறோம். அது ஆனாலும் அதுக்கிட்ட ஒரு வேட்டுவ புத்தி இருக்கும்ல, ஆதியின் வேட்டுவ தன்மை இருக்கும்ல.
ம்
மனிதனே ஒரு விலங்கு தான். மனிதன் தன்னை வந்து ஒரு பக்குவப்படுத்துகிற சட்டத்திட்டங்களால் அவன் பக்குவப்படுத்திட்டு வரானே ஒழிய, விலங்கு, அந்த விலங்குக்கு சட்டத்திட்டம்லாம் இல்லைல்ல. அதுக்கிட்ட நீங்கள் போய் ரூல்ஸ், இந்த ரூல்ஸ் இப்படி போகணும் அப்படின்லாம் சொல்ல முடியாது. அது விலங்கு விலங்கு தான், மனுஷனும் விலங்கு தான். ஆனால் நம்ம வந்து எல்லோரும் சேர்ந்து ஒரு சட்டத்தை போட்டு வச்சுக்கோம். அதனால் அந்த அதுக்கு அதுக்கு பழகி இருக்கிறோம், கட்டுப்பட்டு இருக்கிறோம். இப்படி மனிதனை நம்பி மனிதனுடைய வந்து தன் சந்ததிகள்லாம் பெருக்கி அப்படி மனிதனை விட்டு நீங்காமல் இருக்கிற ஒரு நாய் இன்னைக்கு வந்து அச்சுறுத்தலாக மாறி இருக்கு நாய்களுடைய சமூகம் அப்படிங்கிறது. அதாவது நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி நமக்கு நாய் முக்கியமாக மனிதன் முக்கியமாக அப்படின்னு பார்த்தால் நேரடியாக சொல்கிறதா இருந்தால் மனிதன் தான் முக்கியம். நமக்கு நாய் எவ்வளோ நெருங்கிய நண்பனாக இருந்தாலும் சரி, அது எவ்வளோ நம்ம கூட சார்ந்து இருந்தாலும் சரி, ஒரு நாய் வந்து ஒருத்தரை கடிக்குது அப்படின்னா அதை வந்து அது ரத்த ருசி பார்த்துடுச்சு அப்படின்னா அது அடங்காது. அப்போ அந்த நாய்களை வந்து நிச்சயமாக அதை வந்து அப்புறப்படுத்த வேண்டிய அவசியம் இருக்குது. இப்போ இதில் ரெண்டு கோணம் இருக்குது. நம்ம சர்வதேச விலங்கு நல ஆர்வலர்கள்னு சொல்லிக்கிற ஒரு அரசியல் இருக்குல்ல, அந்த அரசியல் இதை மேலோட்டமாக நாய்களா மனிதர்களா, நாய்களால் மனிதர்களுக்கு ஆபத்து அப்படிங்கிற கோணத்துலேருந்து பார்க்குறாங்க. அந்த இன்னொன்று வந்து விலங்கு நல ஆர்வலர்லாம் வந்து இப்படி வந்து அதுகள் உயிர் இல்லையா, அதுகளுக்கு வாழ்கிறது உரிமை இல்லையா அப்படின்னு அவங்க ஒரு கோணத்துலேருந்து ஆர்ப்பாட்டம் பண்ணுறாங்க.
பரவால்ல.
இப்படி ரெண்டு நடக்கு. இது ரெண்டு பேருக்கும் சம்மந்த, அதை ரெண்டு பேரையும் மீறி ஒரு கேரக்டர்கள் இருக்காங்க. அவங்க தான் வந்து சர்வதேச வணிக கும்பல். இதுக்கு பின்னாடி வெறுமனே சாதாரணமாக நம்ம ஜல்லிக்கட்டு போராட்டம் நடந்துச்சு, ஜல்லிக்கட்டு போராட்டத்துக்கு வழக்கு போட்டு அந்த அந்த ஜல்லிக்கட்டை நடத்த விடாமல் தடுக்கிறதுக்கு வழக்கு போட்டு பிறகு நம்ம தமிழர்கள்லாம் சேர்ந்து போராடி அதை மீட்டு எடுத்தோம்ல, அதுக்கு பின்னணியில் இருந்ததுங்கிற குரூப்பு.
ம்.
அவங்க சாதாரண நெட்வொர்க் கிடையாது, உலகம் முழுக்க பரவி இருக்காங்க அந்த நெட்வொர்க்கு. அதுக்கு பின்னணியில் பல வணிகம் இருக்குது, சந்தை இருக்குது. எளிதாக வந்து பெரிய பிரபலமான நடிகைகளுக்கெல்லாம் வந்து விலங்குகளுக்காக போஸ்ட்லாம் கொடுக்குற அளவுக்கு அவர்களை தயாரிக்க முடியுது. ஒரு நடிகை நீங்கள் உருவாக்கிட முடியுமா? போஸ்ட் கொடுங்கம்மான்ட்டு காசு இல்லாமல் வருமா?
ம்.
கொடுப்பாங்களா? ஆனால் இதுக்கு செய்கிறாங்கன்னா அது அவங்களுடைய நெட்வொர்க் எவ்வளோன்னு யோசித்து பார்த்துக்காங்க. வெறுமனே இது இன்று அப்படியே திடீர்னு நடக்கிற பஞ்சாயத்துலாம் இல்லை. இதுக்கு பின்னாடி நான் ஒரு விலங்கு ஆர்வலனாக இருந்தாலும் கூட எனக்கு ஒரு சந்தேக கோணம் இருக்குது. இது இவ்வளோ நாள் இல்லாமல் திடீர்னு இப்போ சொல்லி வச்சாப்புல எல்லா நாய்களும் வந்து அதிக அளவில் நாய்க்கடியால் இறக்குறாங்க, ரேபீஸ் வந்து இறக்குறாங்க, குழந்தைகள் பாதிக்கப்படுது. இது எல்லாமே வந்து ஏதோ ஒரு சந்தேகத்துக்குரியதாக இருக்குது.
சந்தேகம்.
ஒன்று, நாய்களை நான் சந்தேகப்படல, நாய்களுக்கு இந்த புத்தி இருக்காது.
தெரியாது.
ஆனால் நாய்கள் இருக்கணும், நாய்களில் வச்சு பின்னணியில் இந்த கடியை வச்சு ஒரு வணிகம் இருக்குது, ஒரு மருந்து வணிகம் இருக்குது அப்படிங்கிற சாத்தியம் இருக்கும்போது அது சந்தேகத்துக்குரியது தான். இப்போ நமக்கு நாய் எல்லா வகையிலும் துணையாக இருக்குது, வீட்டு காவலனாக இருக்குது, வீட்டில் பாதுகாப்பாக இருக்குது, தோட்டத்துக்கு பாதுகாப்பாக இருக்குது, நம்மளுடைய பயணங்கள் எல்லாத்துலேயுமே அது துணையாக இருக்குது. ரொம்ப ரொம்ப நெருக்கமான நண்பன்னா நம்ம பிள்ளை மாதிரி தான். எங்கள் வீட்டில் நாங்கள் வளர்க்குற நாய் என் பிள்ளை மாதிரி தான், என்னோட குழந்தை தான். என்னுடைய ஜாக் வந்து இறந்து போய் நான்கு ஆண்டுகள் ஆச்சு. அவன் எங்கள் வீட்டில் எங்கள் வீட்டில் செல்ல பிள்ளையாக தான் இருந்தான்.
நான் மட்டும் இல்லை, நான் நாய்களை வளர்க்குற எல்லாருமே அவங்களுடைய குழந்தைகளாக தான் அதை பார்க்குறது. ஆனால் எனக்கு குழந்தையாக இருக்கிறது இன்னொருத்தங்களுக்கு குழந்தையாக இருக்கணும்னு அவசியம் இல்லைல்ல. அது அவங்கள வந்து கடிக்கலாம், காயப்படுத்தும் போது அப்படி ஒரு வேலை செய்தால் அது வந்து இன்னொருத்தங்க சமூக நலன் சார்ந்து அதை அப்புறப்படுத்துறது தான் சரி. எனக்கு எவ்வளோ பிடித்ததாக இருந்தாலும் கூட அது ஒன்று ரத்த ருசியை பார்த்துடுச்சு அப்படின்னா அதை வந்து தயவுதட்சணியம் இல்லாமல் இதை சொல்கிறது கஷ்டமாக தான் இருக்குது. ஆனால் தயவுதட்சணியம் ஏன்னா மனுஷங்களே அப்படி தானே பண்ணுறோம்.
இப்போ அதுதான் நிறைய விலங்கு நல ஆர்வலர் என்ன சொல்கிறாங்க, இதே மாதிரி மனுஷன் இன்னொரு மனுஷனை வந்து இந்த மாதிரி வெட்டுறான், அந்த மாதிரி பண்ணுறான்னும் போது நீங்கள் அந்த மனுஷனை என்ன பண்ணுறீங்க?
மனுஷன் வந்து பண்ணுறான். ஆமாம். ஆ இல்லை இல்லை அதே ரெண்டு ரெண்டு இது ரெண்டு இது அவங்க வந்து ரொம்ப ரொம்ப உணர்ச்சி வசப்பட்ட நிலையில் பேசுகிறாங்க.
அப்போ அந்த மாதிரி அப்போ அதை கேட்க ஆள் இருந்தால் அப்போ இதை மட்டும் கேட்க ஆள் இருக்கான்னு கேட்குறாங்க.
இப்போ நாய்களை ஓவர் நைட்டில் எல்லா நாய்களையும் தெரு நாய்களை, <clears throat> நாட்டு நாய்களை, வீதி நாய்களை வந்து அப்புறப்படுத்தணும் அப்படிங்கிறது சாத்தியம் கிடையாது. அது நடைமுறையிலையும் சாத்தியம் கிடையாது.
ம்.
அதில் அதே சமயம் நம்ம அதை வந்து குறைவாக அதோட எண்ணிக்கையை குறைவாக்குறதுக்கான வேலைகளை செய்யணும். அதில் கவனம் செலுத்தலாம்.
ம்.
அது வந்து அடுத்து குழந்தைகளை இது பண்ணாமல் குட்டி போடாமல் தடுக்கிறதுக்கான கருத்தடைகளை ஆண் பெண் நாய்கள் இரு நாய்களுக்கும் வந்து சேர்த்து செய்யலாம். ரேபிஸ் தடுப்பூசிகளை தொடர்ச்சியாக பயன்படுத்தலாம். இதையெல்லாம் வந்து தீவிரமாக நடைமுறைப்படுத்தினாலே இந்த பிரச்சனை ஓரளவுக்கு இதாகும்.
ஒரு ஒழுங்கு கொண்டு வர முடியும்.
ஆமாம், ஒழுங்கு கொண்டு வரணும். இதில் எங்கேயோ ஒரு இடத்துல சுணக்கம் ஏற்பட்டதோட விளைவாக என்னன்னு தெரியல, இந்த இன்னைக்கு வந்து இப்போ பிரச்சனை. இதை நண்பர்கள்ட்ட பேசினப்போ அவங்க சில கோணங்களை சொன்னாங்க. அதாவது மிந்தி மனிதர்களுக்கு வீட்டில் ஏதாவது நல்லது கெட்டது அப்படின்னா வந்து கறி சோறு எடுத்து சாப்பிடுவாங்க, வைப்பாங்க. இன்றைக்கு க கோழிக்கறி கடைகளோட எண்ணிக்கை பெருகிடுச்சு. மனுஷன் வந்து மாதத்துக்கு ஒரு தடவை சாப்பிட்டோன்னா வாரத்தில் நாலு நாள் அசைவம் எடுத்து சாப்பிட்றான்.
ம். ம்.
இப்போ அந்த கறி கடைகளில் மிஞ்சிற அந்த கழிவுகள், அந்த தோல் கறி கழிவுகள்லாம் எங்கே போகுது?
ம்.
தெருவில் இருக்க குப்பை கூடைகளுக்கு போகுது. அங்கே இருக்கிற நாய்களுக்கு வந்து உணவு எளிதாக கிடைச்சிருது. அந்த உணவு தான் இதாகுது.
ம்.
இப்போ அந்த பச்சைக்கறி சாப்பிட்றது அப்படிங்கிறது ரொம்ப அதிகரிக்கும் போது ஒருவேளை அந்த நாய்களுக்கு அந்த பழைய வேட்டுவ குணம் வந்து மீட்டுருவாக்கம் பண்ணப்படுதா அப்படிங்கிறது தெரியல. ஏன்னா நம்ம வீட்டில் நாங்கள் வளர்க்குற நாயாக இருந்தால் எங்கள் வீட்டில் நாங்கள் சாப்பிட்ற சாப்பாடு, சாம்பார் சாப்பிட்டோம்னா சாம்பார், தயிர் சாதம்னா தயிர் சாதம், இல்லைன்னா வந்து அசைவம் எடுத்தோம்னா அசைவம், எல்லாம் எல்லாம் கலந்த ஒரு உணவாக தான் இருக்கும். அதுக்கு பெருவாரியாக பச்சை கறி போட்டது கிடையாது. ஆனால் இந்த நாய்களுக்கு சுற்றி எளிதாக கிடைக்கிற உணவு, ஃபாஸ்ட்ஃபுட் கடைகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா எளிதாக இல்லை, அதான் எளிதாக இந்த அசைவ உணவுகள் கிடைக்குது.
இதுக்கு முன்னாடி அப்படி தானே கிடைச்சது நீங்கள் சொல்கிறாங்க.
முன்னாடி கிடைத்ததை விட இப்போ கடந்த ஒரு பத்தாண்டுகளில் இது அதிகரிச்சிருக்குது. அப்போ அதோடைய எண்ணிக்கையும் அதிகரிக்குது. அந்த ஒரு மாற்றம் நடக்கிறதுங்கிறது உடனடியாக நடக்காதுல்ல. ஏன்னா நான் இதெல்லாம் சொல்கிறதெல்லாம் சந்தேகத்தில் சொல்கிறேன். நான் ஒருவேளை இப்படி இருக்கலாமோ, அதுகள் வந்து பச்சைக்கறி அதிகமாக திங்கிறதுனால அதுகளுடைய வேட்டுவத்தன்மை வந்து மீட்டுருவாக்கப்படுதோ அப்படிங்கிற ஒரு சந்தேகத்தில் இருக்குது.
ம். ம்.
இப்போ பார்த்தீங்கன்னா நாய்க்கு இந்த சிக்கல் இருக்குது, பூனைக்கு இந்த சிக்கல் இருக்கான்னா <clears throat> கிடையாது. பூனையும் வீட்லேயும் வளர்க்குறாங்க, அதே சமயம் வெளியேயும் பூனைகள் வந்து ஆதரவற்ற பூனைகளும் வந்து இருக்க தான் செய்யுது. ஆனால் எந்த பூனைகளாவது பெருவாரியாக வந்து இப்படி தேடி பிடிச்சி கடிக்குதா? இல்லை. ஏன்னா பூனைகள் வந்து இயல்பாகவே அது வந்து தன் தான் பூனையாகவே ஒரு வனவிலங்கு தன்மையில தான் இருக்குது. அது ஒரு வேட்டுவ தன்மையோட தான் இருக்குது. நாய் மட்டும்தான் மனிதனை சார்ந்து இருக்குது.
ம்.
மனிதனை நம்பி இருக்கு. அவன் ஏதாவது போட மாட்டானா, பிஸ்கட் போடுவான். எங்கேயுமே ஒரு பூனையை நீங்கள் வந்து வாலாட்டிக்கிட்டு எனக்கு பிஸ்கட் வாங்கி கொடு அப்படின்னு அது நிற்காது. நீங்கள் வளர்க்குற பூனையாக இருந்தாலும் சரி. ஆனால் நாய் பாருங்கள், நீங்கள் வந்து உங்களுக்கு அறிமுகம் இல்லாத நாயாக இருந்தால் கூட ஒரு டீ கடையில் நின்று நீங்கள் வந்து டீ குடிச்சிட்டு இருந்தீங்கன்னா உங்கள் மூஞ்சியே பார்க்கும்.
எதிர்பார்க்கும்.
உங்களுக்கு பரிதாபப்பட்டு ஒரு பிஸ்கட் பாக்கெட் வாங்கி போடணுங்கிற எண்ணம் வரும். அது மனிதனை சார்ந்து நம்பி வாழ்கிற நிர்பந்தத்துக்கு உள்ளாயிடுச்சு. அது <clears throat> மனிதனோட ஒரு அங்கமாகவே ம மனித வாழ்வில் அது ஒரு அங்கமாகவே மாறிடுச்சு. அப்போ பூனைக்கும் நாய்க்குமான வேறுபாடு இந்த மாதிரி இருக்குது. அது அது வேட்டுவ விலங்காக இருக்குது, இது இப்படி இப்போ மா உருமாறிக்கிட்டு இருக்கோ அப்படிங்கிற சந்தேகம் வருது.
தெரு நாய்களுக்கு இந்த பிரச்சனை இருக்குது, ஓகே. ஆனால் வீட்டில் வளர்க்குற நாய்களுமே இந்த மாதிரி நிறைய பேரை கடிக்குது, வீட்டு ஓனரையும் கடிக்குது அப்படின்னு சொல்கிறாங்க.
ம். ம்.
இது முதல்ல சமீபத்தில் வந்து வீட்டில் வளர்க்குற நாய் தான் கடிச்சுது, ஸோ அதை நீங்கள் பாதுகாக்கணும்னு முதல்ல இப்படி தான் நிறைய விஷயங்கள் வந்தது.
ம். ம்.
இப்போ தான் தெருநாய்கிட்ட வந்துருக்கு.
இல்லை, இப்போ முதல்ல அதிகமாக வீட்டில் வளர்க்குற நாய்களுக்கு தான் அந்த தடுப்பூசிகள்லாம் போட்டு எல்லாம் பராமரிக்கிறது எல்லாம் பண்ணுறாங்க.
ஆ போட்டு பார்த்துருக்காங்க,
ஆனால் இப்போ சில சம்பவங்கள்லாம் கேட்டால் வீட்டில் வளர்க்குற நாய்களுக்கு அந்த நாய் ரேபிஸ் வந்து கடிச்சதா சொல்கிறாங்க.
அந்த நாய் தான் கடிச்சிருக்குது.
நான் அப்போ அந்த நாய்கள் எல்லாம் தடுப்பூசி போட்ட நாய்களாகவும் சொல்கிறாங்க. இப்போ எனக்கு என்ன சந்தேகம் வருதுன்னா, இதில் தான் நான் அந்த வணிகத்தோடைய சந்தேகத்தின் மேலே இதாக வருது.
ம். ம் ம் ம்
இப்போ ஒரு தடுப்பூசி போட்டதனுடைய நோக்கம் என்ன? ஒரு நோய் வராமல் இருக்கிறது தடுக்கிறதுக்கு தான். இப்போ அந்த தடுப்பூசி போட்ட பிறகு ஒரு நோய் வருது, அது கடிக்குதுன்னா வெளியே ஒரு ரேபிஸ் வந்த நாய்க்கு விட இந்த நாய் பழகுனா கூட அதுக்கு வரக்கூடாது.
ம்.
ஏன்னா இது தடுப்பூசி போட்டு நான் கவசம் வச்சுருக்கேன், வரக்கூடாது.
போட்டிருக்கு,
அப்போது அதை மீறி இது வருது. அதுவும் இல்லாமல் பெருவாரியாக வீட்டில் வளர்க்குற நாய்களை தெருநாய்களோட பழக விட மாட்டாங்க.
பழக விட மாட்டாங்க.
அதுவும் இல்லாமல் இப்போ ரொம்ப காஸ்ட்லி காஸ்ட்லியான நாய்களை எல்லாம் கூப்பிட்டு வர்றாங்க. அவங்கெல்லாம் வந்து அதை பிள்ளை மாதிரி வளர்க்குறாங்க. அதுகளை வந்து மற்ற தெருநாய்கள் கூட விட மாட்டாங்க. இல்லை, இதோட இந்த ஜீவகாருண்ய மக்கள்லாம் இருக்காங்களே, இதை உண்மையாக செய்கிறவங்களாம் இருக்காங்க. நான் அந்த மாதிரி நிறைய நண்பர்கள் இருக்காங்க.
ம்.
மதுரையில் ஒரு தோழர் இருக்கார், மாரிக்குமார்ன்ட்டு.
ம்.
அவர்லாம் இதை வந்து ஒரு பெரும் வாழ்நாள் கடமையாகவே செய்கிறார். நிறைய அவர் மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. தெருநாய்களை வந்து பராமரிக்கிறது, அதுகள் அவங்களுக்கு ஊசி போடுறதுல ஆரம்பித்து அவர்களுக்கு ஒரு பிரச்சனைனா வீட்டில் அடைக்கலம் கொடுக்குறதுன்ட்டு அப்படி ஒரு அது ஒரு மாதிரி வாழ்க்கையை அதோட ஒப்படைச்ச மாதிரி இருக்கும்.
அவங்கள சார்ந்து அப்படியே வாழ்றது இது.
ஆமாம், அப்படியே அதுகளுக்காகவே வாழ்கிற மாதிரி ஒரு வாழ்வையெல்லாம் வாழ்கிறாங்க. அப்படியான ஆள்கள்லாம் இருக்காங்க. நம்ம என்ன அளவில் அப்படிலாம் கிடையாதுண்ணா. நான் எல்லா நாய்களும் கூட நண்பனாயிரும்.
ம்.
எந்த நாயை பார்த்தாலும் என்னால் ஒரு சொடக்கு போட்டாலும் ஃப்ரெண்ட்ஷிப் ஆகி நட்பாய்க்கிற முடியும், வாலாட்டிட்டு வந்துடும்.
ம்.
அப்படி ஒரு இது இருக்குது நமக்கு. ஆனால் இதுக்காகவே வாழ்க்கையை அர்ப்பணிச்சுக்கிட்டு இருக்காங்களும் இருக்காங்க. ஆனால் அதை மீறி இந்த வீட்டில் வளர்க்குறாங்களே நாய்களில் ஒரு நாலஞ்சு நாய் பணக்கார நாய்கள்லாம் வளர்த்துட்டு சுற்றுறாங்கல்ல, இவங்களில் வந்து இந்த தெருநாய்கள் இன்றைக்கி இந்த தெருநாய்கள் குழந்தைங்களை கடிக்குது அப்படின்னு மனிதர்கள் கொந்தளிக்கிறாங்க.
ம்.
இவர்கள் வந்து தெருநாய்களுக்கு ஆதரவாக பேசுகிறாங்கல்ல, இவங்கெல்லாம் வந்து இவங்க வீட்டு நாய்களை இந்த தெருநாய்கள் கடிச்சிச்சின்னு வைங்களேன் போட்டு பொழந்துருவாங்க.
ம்.
அப்போ வந்து விடுவாங்களா? நம்ம வீட்டு உங்கள் வீட்டு நாயை கடிச்சா நீங்கள் வந்து விடாத விட மாட்டீங்க. அந்த நாயை வந்து அப்புறப்படுத்தணும், இல்லை கொன்றுடணும், அதை வந்து ஏரியா விட்டு வந்து எவனுக்காக காசை கொடுத்து பிடிச்சிட்டு கொண்டு போய் வேறு ஏரியாவில் விட்டு வந்துடுங்க அப்படின்லாம் செய்யக்கூடிய ஆட்கள் தான் அவங்க. வந்து இந்த மாதிரி பேசுகிறது இருக்குல்ல, ரொம்ப நகைச்சுவையான நகைமுரண் அது. ஆக நமக்கு வந்து ரெண்டு இதை வந்து தெளிவாக சொல்லியாகணும்.
இதில் மக்கள் எப்படி பாதுகாப்பாக இருக்கிறது? இது எப்படி இப்போ யார் எந்த நாய் பார்த்தாலும் பயமாக இருக்குது.
மக்கள் பாதுகாப்பாக இருக்க வேண்டியது அவசியமானது. அது வந்து அரசு கையில் இருக்குது.
ம்.
அதாவது சர்வதேச வணிகத்தை வந்து நம்ம அவ்வளோ எளிதாக வந்து கணக்கு இது போட ம- அதை குறைச்சி மதிப்பிட முடியாது. அவர்களுடைய வணிகம் எப்படி எ- எந்த ரூபத்தில் வருங்கிறதே சொல்ல முடியாது.
ம்.
ஒரு சர்வதேச போர், உலகம் முழுக்க எல்லா உலகத்தையும் வந்து முடக்கி போட்ட ஒரு போரை எங்கேயோ இருக்கிற எவனோ ஒருத்தன் கிளப்பி விட்டது தான் அது வந்தது.
ம்.
அதுக்கான ம- மருந்தையும் ஒரு குரூப்பு கண்டுபிடிச்சி வணிகம் பார்த்தாங்க. அது மாதிரி திடீர்னு இந்த நாய்களுக்கு அதீதமான இந்த நோய்கள் பரவி மனிதர்கள் பாதிக்கப்படுற சூழலும், அதை வந்து நீதிமன்றங்கள் வந்து அதுக்காக நடவடிக்கை எடுக்க சொல்லி உத்தரவு போடுற நிலையெல்லாம் வரும்போது, அதை வந்து நீதிமன்றத்தை அவ்வளோ எளிதாக நம்ம கேள்வி கேட்க மாட்டாங்க நீதிமன்றத்தின் உத்தரவை. ஆனால் மேனகா காந்தி தலைமையிலான குழுவினர் வந்து அதை கொஸ்டின் பண்ணுறாங்க. இப்போ ஒரு நீதிமன்றத்தின் உத்தரவை பெருவாரியாக எல்லாரும் வந்து அரசியல்வாதிகளே ஆளுங்க தரப்பே வந்து இது பண்ண மாட்டாங்க.
ம். விமர்சிக்க மாட்டாங்க.
ஆனால் மேனகா காந்தி இதை வந்து கேள்வி எழுப்பி அதை வந்து பண்ணுறாங்க. அப்புறம் நீதித்துறை வந்து நீதிமன்றம் வந்து அதுக்கு வேறு மாற்று பரிசீலனை சார்ந்த விஷயங்கள்லாம் பேசுகிறாங்கன்னு வைங்களேன்.
மறுசீராய்வு பண்ணணும்னு சொல்கிறாங்க. அதை
இது அப்போ இந்த அளவுக்கு ஒ- ஒ- ஒருத்தங்க வந்து பேச முடியும்னா அவங்களுடைய சர்வதேச பின்புலத்தை யோசிச்சு பாருங்க. அங்கே தான் அது அதில் இருந்தால் நமக்கு இந்த சந்தேகங்கள்லாம் வருது. அப்போ இதுக்கு முன்னாடி வேறு ஏதோ ஒரு வ- வணிகம் நோக்கம் இருக்குதோ அப்படிங்கிற ஒரு சந்தேகத்தை நம்ம எழுப்புறோம். அதே சமயம் எல்லா நாய்களும் வந்து அஹ், கொல்லணுமா அப்படிங்கிறதுலையும் நமக்கு உடன்பாடு இல்லை. அத்தனை நாய்களையும் அதுக்காக கொன்று போற்ற முடியாது. அதே சமயம் நாய்களை சரியாக முறையாக கருத்தடை செய்து அதை கண்ட்ரோலில் வச்சுக்கிட்டா இந்த பிரச்சனைக்கு வந்து ஒரு தீர்வு கிடைக்கும். ஒரு இன்னொரு ஒரு தகவல், இந்த சப்ஜெக்ட்டுங்கனால இதை ஒரு தகவல் சொல்கிறேன். இப்போ சென்னை வந்த புதுசில் நாய்கள் எனக்கு எப்பவும் நண்பர்களாக இருந்தாலுமே சென்னைக்கு வந்த புதிதில் நான் ஒரே ஒரு முறை பைக்கில் இரவு ஒரு பன்னெண்டு மணி போல் இருக்கும் போகும்போது முதல் முறையாக அப்போ தான் நான் வந்து எதிர்கொள்கிறேன். அப்படி பைக்கில் போயிட்டுருக்கேன், சட்டார்னு ஒரு குரூப்புக்காக இருந்த நாய்கள் வந்து பின்னாடி துரத்துறாங்க. முதல் முறை பார்த்தோன்னே என்ன செய்கிறேன்னு தெரில, டக்குன்னு காலை தூக்கி மேலே பம்பரில் வச்சுட்டு அழுத்தி வந்துட்டேன்.
பயம்.
மறுநாள் அதுக்கப்புறம் தான் யோசிச்சேன். ஏன்னா நான் நாய்களோட இருக்கிறேன், நாய்களோட பழகுறேன், எப்படி இது வந்து இது பண்ணிச்சுன்னு எனக்கு ரொம்ப யோசனை. மறுநாளும் அதே நேரத்தில் நான் வர வேண்டிய சூழல். ஆனால் இந்த முறை நான் யோசித்தேன், இதை எப்படி டீல் பண்ணுறது அப்படின்னு யோசிச்சப்போ நான் வந்து அந்த நாய்களை பார்த்துட்டு வேகமாக ஓட்டலை, மெதுவாக வண்டியை ஓட்டிட்டு அந்த நா அதே இடத்துல அதே இடத்துல அதே குரூப் நின்றுக்கிட்டு இருந்தாங்க.
ம்.
நின்று அது என்னை பார்த்த உடனே அப்படி ஒரு அது என்ன இதுன்னா ஒரு சொல்லுவாங்கள்ல, ஓடுறவனை தான் நாய் விரட்டும் அப்படிங்கிறது. அது உண்மைதான்.
ம்.
நாய்கள் வந்து ம நம்ம வந்து ஓடுறோம், நம்ம பயப்படுறோம் அப்படிங்கும்போது அது வந்து குசியாயிரும். ஏன்னா பகல் முழுக்க நம்ம வந்து வாகனங்கள் ஓட்டி வச்சு அதுகளை வந்து பதுங்கு குழியில் பதுங்க வச்சுருக்கோம். இரவு வந்து அதுகளுடைய சாம்ராஜ்யம், மக்களுடைய நடமாட்டம் குறைஞ்சிரும். ஒன்று ரெண்டு பேர் சிக்கிறான் அப்படிங்கும்போது அவனால் வந்து விரட்டி வேட்டை அவன் விரட்டி போகிறது, அவன் பயந்து ஓடுறது அதுகளுக்கு மகிழ்ச்சி அளிக்குது போல இருக்கு.
ம்.
அப்போ அந்த நாய்கள் கிட்ட போய் நான் நின்னேன். நேற்று விரட்டின நாய்கள் இன்றைக்கி எனக்கு விரட்டல. அப்போது அந்த நாய்களுக்கு வந்து ஓடினா தான் விரட்டுது அப்படிங்கிறது புரிஞ்சுது.
இப்ப விரட்டாம நிக்கணும்.
அதுக்காக ஆமாம், நீங்கள் வந்து இதை வந்து என்னுடைய ஆலோசனையாக வச்சுக்காங்க.
ம்.
அதை வந்து எந்த நாய் எப்போ நீங்கள் வந்து இது பண்ணாலும் அது முதல்ல உங்களை வந்து தூரத்தில் இருந்து நீங்கள் ஒரு ஐம்பது மீட்டர்கிட்ட வர்றங்கும் போதே உங்களை வந்து ஸ்கெட்சு போட்டுரும். அது பார்த்துரும், பார்க்கும், ஓகே ஒருத்தன் புள்ளிக்காரன் வரான் அப்படின்ட்டு.
பாத்துரும்.
அப்போ நீங்களும் அதை பார்த்துடணும். அதோடைய பொசிஷனை பார்த்துட்டிங்கன்னா அது வந்து நிற்கும்போது அதை ஒரு இதுக்கான என்டர்டெயின்மெண்ட்டுக்கான பொசிஷனில் நிற்கும்.
ம்.
அப்போது நீங்கள் வந்து அதை பார்த்தோன்னே பயந்து வேகமாக அழுத்துனீங்கன்னா அது வந்து உங்களை விரட்டும். நீங்கள் மெதுவாக வண்டி ஓட்டு போங்க. அது வந்து ஒரு ஒரு ஸ்டெப்பு முன்னெடுக்கும்ல. அப்போ கொஞ்சம் கஷ்டமானதான். இப்போ நான் நாய் கூட பழகுறதுனால அதை எளிதாக சொல்கிறேன்.
ஆ.
ஆனால் நாய்கள்கிட்ட கடி வாங்கினவங்க இல்லை நாய்கள் மீது அச்சம் இருக்கிற உங்களை மாதிரி ஆள்கள் வந்து அதை வந்து எளிதாக எடுத்துக்க முடியாது. ஆனால் அப்படி தான் அவங்கள டீல் பண்ணி ஆகணும். நாய்களை கண்டு போ ஓடாமல் பயப்படாமல் அது முன்னாடி என்னடா பிரச்சனை அப்படின்னு நின்று கேளுங்களேன், அது உங்களை ஒன்றுமே செய்யாது, போயிடும். இது வந்து சாதாரணமான நாய்களுக்கு.
ஐ.
இன்னொன்று இருக்குது, ரேபிஸ் வந்த நாயெல்லாம் இருக்குல்ல, அது நீங்கள் சொந்த நாய் சொந்தக்காரன் சொக்காரன் அதெல்லாம் பார்க்காத.
ஆ.
அது ஒருத்த ஒரு காணொலிலாம் பார்த்தேன், ஒரு மாடை வந்து ஒரு நாய் கடிக்குது.
ம்.
அந்த மாடை கடித்ததுக்கு பின்னாடியே பைக்கில் வந்த ஒருத்தர் அந்த நாயை அடித்து அந்த மாடை காப்பாற்றுறாரு அந்த நாய்கிட்ட இருந்து. அந்த நாய் வந்து மயங்கி விழுது. அது மயங்கி விழுந்துக்கிட்டு இருக்கும்போது இன்னொருத்தன் இந்த மாதிரி விலங்கு நல ஆர்வலர் மாதிரி ஒருத்தன் வர்றான். அவன் வந்து என்ன பண்ணுறான், ஏன்டா நாய் அடிச்சு அப்படின்னு அவன் வந்து நாய்க்காக பறிஞ்சு பேசிக்கிட்டு இருக்கான். இவன் அவனுக்கு சமாதானம் சொல்லிக்கிட்டு இருக்கான். அந்த சமயத்தில் அந்த மயங்கின நாய்க்கு முழிப்பு வந்துடுது. முழிச்ச உடனே அது வந்து இந்த நாய்க்காக பேசினான்ல அவன் காலை பிடிச்சி கவுது.
எதுக்கு வந்தவனே?
கவ்வி அவனை கதற விட்டு அது அது ரேபிஸ் வந்த நாய் தான். ஆனால் அந்த மாதிரி நாய்களை வந்து நீங்கள் ஒன்றுமே செய்ய முடியாது. அதுக்கிட்ட போய் பேச்சுவார்த்தைலாம் பண்ண முடியாது. அதாவது வந்து தெய்வ தட்சணெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்க முடியாது. அதெல்லாம் வந்து செய்கிறது தான் அதுக்கான சரியான தீர்வாக இருக்கும். இதில் இந்த இந்த உரையாடலில் மொத்தமாக நம்ம சொல்ல விரும்புகிறது என்னென்னா, நாய் முக்கியமாக மனிதன் முக்கியமானு கேட்டால் மனிதன் தான் முக்கியம். ஏன்னா ம தானும் தர்மமும் தனக்கு மிஞ்சினது தான்.
ம்.
இதில் வந்து மனிதர்களுக்கு நாய்களால் ஆபத்துனா அப்போ அதை வந்து எண்ணிக்கையை குறைக்கணும், அல்லது அந்த நோய் வந்த நாய்களை தான் இதுக்கு தீர்வு. இதில் போய் வந்து ஜீவகாருண்யம் பார்த்துக்கிட்டு இருக்குமா, இந்த ஜீவகாருண்யம் பார்க்குற மக்கள்லாம் வந்து நாய்கள் வந்து கடிச்சா வந்து இருந்துக்கிடுவாங்க. ரேபிஸ் நாய் கடிச்சிருக்கேன் கடிச்சிட்டு போங்கன்னு விட்டுருவாங்களா? அப்படிலாம் யாரும் இருக்க மாட்டாங்க. அவங்கவுங்களுக்கு வரும்போது தான் தெரியும். ஒரு குழந்தைய கடிச்சு இது பண்ணுது, அதெல்லாம் சில தடிமாடுகள்லாம் இருக்காங்க. நாய்களை வந்து குழந்தைங்களை கடிக்க விடுறது, அந்த அந்த நாய்.
ம். போடு கடிக்க விட்டு சிரிக்கிறது.
அது இல்லாமல் இதில் நிறைய இன்னும் சில சிக்கல் என்ன இருக்குன்னா, ச வீட்டில் வளர்க்கக்கூடாத நாய்கள் இருக்குங்க.
ம்.
வீட்டில் வளர்க்குறதுக்கான நாய்கள் இருக்குது, வளர்க்கக்கூடாத வளர்க்க முடியாத நாய்கள்லாம் இருக்குது. ஆனால் அதெல்லாம் இவங்களுடைய பணக்கார திமிருக்கு, பெருமை பீத்தலுக்கு, அதுக்காக வந்து அந்த நாய்களை அதிக விலை கொடுத்து வாங்குறது. அந்த நாய் வந்து இயல்பான தன்மை, அதோடைய ரத்த வெறி இந்த வேட்டையில் தான் இருக்கும். அது வந்து விலங்கு எந்த நேரம்னாலும் எப்படினாலும் இருக்கும். அது அதனால தான் பல இடங்கள்ல நாயை வளர்க்கக்கூடிய உரிமையாளர்லாம் கடி வாங்கி செத்து போனான்.
ம்.
இவனோட பெருமை பீத்தலுக்கு அந்த நாயை எதுக்கு வளர்க்கணும்? அது ஒன்று கூண்டில் இருந்திருக்கும், வனவிலங்கு சரணாலயத்தில் இருந்திருக்கும், இல்லைன்னா வேறு இடத்துல இருந்திருக்க வேண்டியது. அதை எதுக்கு நீ வீட்டில் கொண்டு வளர்க்க? வீட்டில் வளர்க்கும்போது அது குழந்தைங்க வரும், யாரும் குழந்தைங்களை கடிக்கும். அதில் குழந்தைங்களை கடிக்கும் போதெல்லாம் பல்ல கட்டிக்கிட்டு இருந்த பயல்கள்லாம் இருக்காங்க. அந்த மாதிரி வீட்டுக்கு வளர்க்க முடியாத நாய்களை முதல்ல வளர்க்குறதுக்கு அரசு அனுமதி கொடுக்கக்கூடாது. அது மிக முக்கியமானது. சமூக நாய்கள், ச வீட்டு நாய்கள் அது மட்டும் தான். ஏன் நீங்கள் ஜீவகாருண்யம் பார்க்குறவங்கெல்லாம் வந்து நாட்டு சமூக நாய்கள்னு சொல்கிற தெரு நாய்களை வந்து எடுத்துக்காங்க, தத்து எடுத்துக்காங்க, வளருங்க. ஏன் உங்கள் வீட்டில் எல்லாம் வந்து லேப்ரடரு, கோல்டன் ரிட்ரிவரு, அவ ஜெர்மன் செப்பர்டு, இப்போல்லாம் மனுஷனுக்கு ஏற்றாப்புல அந்த மரங்களெல்லாம் சின்னதாக்கணும்ல, அதே மாதிரி நாய்கள் வேறு.
ம்.
அது ஏதோ ஒரு ஒரு குட்டி பொம்மை மாதிரி இருக்குது ஒரு நாய். இப்படி விதவிதமான நாய்கள்லாம் எல்லாம் வந்து இருபத்தஞ்சாயிரம், ஐம்பதாயிரம், ஒரு லட்சம் அந்த ரேஞ்சுக்கு தான்.
பப்பி.
ஏன் அந்த இதெல்லாம் வா வாய்ப்பை இந்த நாட்டு நாய்கள் கொடுங்க. நம்ம நாய்கள் வா வாழ்ந்துட்டு போகுது, தெருநாய்களில் இருக்கிறதுக்கு அடைக்கலம் கொடுத்த மாதிரி இருக்கும். இப்போ ஒரு ஒரு நாய் குட்டி போடுச்சுன்னா அதை வந்து தத்தெடுக்கிறதுக்கு சொன்னால், இல்லைன்னா ப்ளூ கிராஸுக்கு கொண்டு போய் கொடுத்தா அவர்கள் ஏற்றுக்கொள்வதில்லை.
ம்.
அங்கே வந்து இல்லை, இங்கே பராமரிக்க முடியாதுங்க. அப்போ அந்த நாய் என்ன பண்ணும்? அந்த நாய் என்ன பண்ணுறது? ஒன்று சாலையில் அடிபட்டு அந்த குடிகள் சேர்த்து குட்டிகள் செத்து போகும். இல்லைன்னா இந்த மாதிரி சுற்றிக்கிட்டு இருந்து கடைசியில் அதை ஏதாவது ஒரு நாள் வெறி பிடிச்சி அது இதாகும். ஏதாவது ஒன்று மாற்று பண்ணணும்ல. நீங்கள் மனிதர்களுக்கு ஆபத்தான சூழல் மாறி இருக்குது அப்படின்னா அதுக்கு மாற்றும் நம்ம செய்ய வேண்டியது அவசியமானதான். எல்லா நேரங்களையும் ஜீவகாருண்யம் பார்த்துக்கிட்டு இருக்க முடியாது. மனிதனுடைய உயிருக்கு ஆபத்து வருதுன்னா முதல்ல அது என்ன ஆபத்தை உருவாகுதோ அந்த மிருகத்தை அப்புறப்படுத்துறது தான் சரி.
தவிர்க்க வேண்டும்.
அது நாயாக இருந்தாலும் சரி, மனுஷனாக இருந்தாலும் சரி, அதை அப்புறப்படுத்துறது தான் சரியாக இருக்கும்.
தொடர்ந்து பேசுவோம் சார். நன்றி.
நன்றி, வணக்கம்.